நாமும் இந்த உலகத்துல எவ்வாறு வாழணும், எப்படி வாழணும், எதற்காக வாழணும், ஏன் வாழணும், இது எல்லாமே கிறிஸ்துவை பார்க்கும்போது, கிறிஸ்துவை பற்றி அறிவு நம்மளுக்கு இருந்த இருக்கும்போது நாம் அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாறுவோம். கிறிஸ்துவின் சிந்தை. இங்க ஒருத்தருடைய நபருடைய ஒரு எக்ஸாம்பிள கொடுத்திருக்கிறாரு. மகமது அலி, இவர் வந்துட்டு ஒரு குத்து சண்டை வீரர். இவரு ஆறு மாதத்துக்கு முன்பதாக இவர் சொல்றாரு, நான் தான் மிக சிறந்தவன், அவர் மட்டும்தான் சிற சிறந்தவன், வேற யாருமே இல்லை அப்படின்ட்டு அவர் வந்துட்டு அவரை பற்றி அவர் வந்துட்டு சொல்றாரு ஆயிரத்தி தொண்ணூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டுல ஆகஸ்ட் மாதம். ஆனா இரு சிறந்தவரா தான் இருக்கிறார். ஆனாலும் அவரை நம்ம பின்பற்ற முடியுமா? இல்லை. ஏனென்றால் கிறிஸ்துவுக்கு ஒப்பானவர், ஒப்பான ஒரு நபர் இந்த உலகத்தில் அவரை தவிர யாரும் பிறந்ததில்லை. கிறிஸ்துவ போல நம்ம வாழணும் என்ற ஒரு நோக்கம் நம்மில் இருக்கும்போது அவரை பற்றின ஆர்வம், அவரை அவரை பற்றின ஆர்வம் நம்மளுக்கு அதிகமா இருந்த இருக்கும். இயேசுவோ கொஞ்சமும் பாவம் பாவம் இல்லாதவராக இருந்தார். தேவனுக்கு தேவனுக்காக வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள வரும்போது கிறிஸ்துவ நம்ம பார்க்கலாம், அவருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம். கிறிஸ்துவிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கொஞ்சமும் அவர் பாவம் இல்லாதவராய் காணப்பட்டார் அப்படின்ட்டு நம்ம வாசிக்கிறோம். நம்ம பாவிகள், பாவம் செய்திருக்கிறோம், பாவ மன்னிப்பை இயேசு கிறிஸ்து மூலியமாக பெற்றிருக்கிறோம். இனி நம்ம பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ இயேசு நம்மளுக்கு உதவியா இருக்கிறார். ஏனென்றால் அவர் பாவத்தை வென்றவர், பாவத்தை ஜெயித்தவர், பாவத்தின் மீது ஜெயம் கொண்ட ஒரு தேவனாய் நம்மில் நம்மில் சாட்சியாக அவர் வாழ்ந்திருக்கிறார். எனவே பாவமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு உதவியா இருப்பார். ஏனென்றால் அவர் ஒரு பாவமும் கொஞ்சமான பாவமும் இல்லாதவராய் இருந்தார். எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டு சிந்தையால் கூட அவர் பாவம் செய்யவில்லை அப்படின்னு நம்ம பார் பார்க்கிறோம். இதுக்கான வசனம் நம்மளுக்கு எபிரேயர் நான்கு பதினஞ்சுல இருக்கு. ஆஹ் எபேசியர் எபேசியர் நான்கு பதினஞ்சு நம்ம வாசிக்கலாம். எபேசியர் நான்கு பதினஞ்சு, அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கிறபடியாக அப்படி செய்தார்.
கிறிஸ்துவ குறித்து இங்க நம்மளுக்கு சொல்றாங்க. அப்படியே நம்ம அவர் குமாரனா இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். இந்த உலகத்துல அவர் வந்துட்டு வந்து நம்மளை போல எல்லா விதத்திலையும் அவர் வந்துட்டு அவருக்கு சோதனைகள் இருந்துச்சு. நம்மளுக்கு தெரியும், சாத்தான் வந்துட்டு எப்படி இருந்தாலும் கிறிஸ்துவ தாழ்த்தணும், வீழ்த்தி வீழ்த்தணும் அப்படின்னு தான் நோக்கமா இருந்திருக்கும். அப்போ நினைச்சு பாருங்க, என் ஒரு ஒரு நொடி பொழுதுமே கிறிஸ்துவுக்கு சோதனை வந்துட்டு சாத்தான் உண்டு பண்ணியிருப்பான். ஆனாலுமே கிறிஸ்து அது எல்லாவற்றிலும் அவர் சேர்த்தார். அவர் எல்லாவற்றையும் அவர் மேற்கொண்டார். எப்படின்னு பார்க்கும்போது அவருடைய சிந்தை தேவனுடைய அன்பா இருந்தது. தேவனுக்கு கீழ்ப்படியணும் என்ற சிந்தை மாத்திரமே அவருக்கு இருந்தது. தேவனுக்கு பிரியமாய் வாழணும் என்ற சிந்தை மாத்திரமே அவருக்கு இருந்தது. இழந்து போன மனித குலத்தை மீட்க வேண்டும் என்ற சிந்தை அவருக்கு இருந்தது. இழந்து போன ஆத்மாக்கள் ஆத்மாக்கள் மேல வைத்த அன்பு அவருடைய சித்தமாய் இருந்தது. சாத்தானை சாத்தான் சாத்தான் தேவனுக்கு விரோதமாக சொன்ன பொய்யை அதை தவறு அப்படின்று காண்பிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தை அவருக்கு இருந்தது. எபிரேயர் எபேசியர் ஐந்து எட்டுல நம்ம வாசிக்கலாம். உம் எபிரேயர் எபிரேயர் தான் எபிரேயர் நான்கு பதினஞ்சு, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதாபப்படக்கூடாத பிரதான ஆசாரியர் ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்படும் பாவமில்லாத இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். நம்ம ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் பிரதான ஆசாரியர். எல்லா விதத்திலும் சோதனைக்கு உட்பட்டு சோதனை மேற்கொண்ட பிரதான ஆசாரியர் இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட இருக்கிறார். நம்ம மறக்க கூடாது. அதே எபிரேயர் ஐந்து எட்டுல நம்ம வாசிக்கலாம். அவர் குமாரனா இருந்தும் பட்டு பா பட்ட பாடுகளினாலே கீழ் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு எல்லா விதத்திலையும் கீழ்ப்படிந்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். நாமும் கூட நம்முடைய சிந்தை கீழ்ப்படுகின்ற ஒரு சிந்தையா இருக்கும் போது கண்டிப்பாக தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழுவோம். நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது பிதாவின் சித்தத்திற்கு இயேசு பரிபூர்ணமாக கீழ்ப்படிந்தார்.
அவர் கீழ்ப்படிவது பல சமயங்களில் கடினமாக இருந்த இருந்த போதிலும் அவர் க ஒரு கணம் கூட அதற்கு அவர் மறுக்கவில்லை. சொன்ன பிரகாரம் எல்லா விதத்திலும் சோ சாத்தான் இயேசு கிறிஸ்துவுக்கு கண்ணியை வச்சிருப்பான், முற்செடியை முற் முற்செடியை போல ஒரு சோதனையை வச்சிருப்பான். நம்ம பார்க்கிறோம், அவர் இந்த உலகத்துல வாழ்ந்து அநேக அற்புதங்களை செஞ்சார், அஹ் சுகமாக்கினாரு. ஒரு ஒரு நன்மை செய் செய்யும் போதுமே இந்த பரிசேயர், இந்த சதுசேயர், ஆயக்காரர்கள் எல்லாருமே அவருக்கு தடையா இருந்தாங்க. அவங்க இல்ல, அவர்களை தடையாக வைத்தான் சாத்தான். நன்மை செய்யறதுக்கே அவரை விடல. அப் நன்மை செய்யறதே செய்யும் போதுவே இவ்வளோ கடினமான ஒரு பிரச்சனை, ஒரு சூழ்நிலையிலும் கூட அவர் ஒரு கணம் கூட அதற்கு அவர் மறுக்காமல் எல்லா விதத்திலையும் தேவனுக்கு அவர் கீழ்ப்பணிந்த வண்ணமாக அவர் வந்துட்டு இந்த உலகத்துல வாழ்ந்தார். ஆஹ் இந்த நாளுக்கான வசனம் படிக்கும் போது வேதாகமத்திலே மிகவும் ஆற்றல் மிக்க பகுதி. நம்ம வேதத்தை நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது ஒவ்வொரு வசனமும் நம்மளுக்கு தேவனுடைய அன்பை நம்மளுக்கு நினைவு கூட்டும். ஒவ்வொரு காட்சிகளும் ஒரு ஒரு செய்திகளும் தேவனுடைய அன்பு நம்மளுக்கு நினைவு கூட்டும். ஒரு ஒரு வசனம் ரொம்பவே நம்மளுக்கு ஆச்சரியமா, இப்படியெல்லாம் தேவனுக்கு தேவன் நம்மேல் அன்பு வைத்திருக்கிறாரா, இந்த அளவுக்கு தேவன் நம்மளுக்கு இறங்கி அற்புதங்களை செய்வாரா, நம்மளுக்காக அவர் வாழ்ந்த ஒரு நம்மளுக்காக வாழ்ற ஒரு தெய்வம் நம்மளுக்காக மரிக்கவும் துணிந்து இந்த உலகத்துக்கு வந்தாரா என்று ஒவ்வொரு வசனங்களுமே ரொம்ப நம்மளுக்கு படிக்கும் போது நம்மள சிந்திக்கவும் சிலிர்க்கவும் வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வசனம் பிலிப்பியர் இரண்டு இரண்டாம் அதிகாரம் ஐந்துல இருந்து எட்டு வரை நம்மளுக்கு இருக்கிறது. நம்ம வாசிக்கலாம். பிலிப்பியர் இரண்டு ஐந்துல இருந்து எட்டு. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையை உங்களிலும் இருக்க கடவது. பிலிப்பு நம்ம எல்லாருக்குமே சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவின் இயேசுவில் இருந்த சிந்தையை உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய குமாரனாய் இரு ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். எந்த அளவுக்கு கிறிஸ்து நம்மளை நேசிக்கிறாருன்னு பார்க்கும்போது இந்த ஒரு வசனம் நம்மளுக்கு அடையாளமாக இருக்கிறது. அவர் தேவன், சிருஷ்டிப்பு கர்த்தர், சிருஷ்டிக்கும் இந்த உலகம் சிருஷ்டிக்கும் போது அவரே நம்மளை சிருஷ்டித்த தேவன், நம்மளை படைத்த ஆண்டவர். அப்படிப்பட்டவர் நம்மை நம்ம மீட்க, நம்மளுக்காக உயிர் தியாகம் செய்ய அவர் வந்துட்டு அடிமையின் ரூபம், நம்மளை யாராச்சும் நீ அடிமைன்னு சொல்லும் போது நம்மளுக்கு அது பிடிக்காத ஒரு வார்த்தையா இருக்கும். நீங்க வந்துட்டு வேலைக்காரர் அப்படின்னு சொல்லும் போது அது நம்மளுக்கு ஒரு பிடிக்காத ஒரு காரியமா இருக்கும். ஆனா இந்த உலகத்தையே படைத்த தேவன், அண்ட சராசரத்தை ஆளுகை செய்கிறவர், எல்லாவற்றும் கீழ்ப்படிய அவருடைய கரத்தில் கட்டுக்குள் வைத்திருக்கிற தெய்வம் நம்மை மீட்க நம்முடைய பாவத்திற்காக எல்லாவற்றையும் வெறுமையாக்கி இழந்து இந்த உலகத்துக்கு ஒரு அடிமையின் ரூபமாக வந்து மனுஷ மனுஷர் சாயலானார் அப்படி நம்ம படிக்கிறோம். எந்த அளவுக்கு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பு, அவர் அன் நம்மேல் வைத்திருந்த அன்பு அவருக்கு எவ்வளவு பெரியதாய் காணப்பட்டிருந்தால் எல்லாவற்றுமே விட்டு விட்டு நம்மளுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கணும். வந்தது மாத்திரமில்ல, நம்மளுக்காகவே இந்த உலகத்துல வாழ்ந்து எப்படி ஒரு மனிதன், ஏன் இந்த மனிதன் படைக்கப்பட்டானோ, எப்படி அந்த மனிதன் தேவனுக்கு தன்னை படைத்த ஆண்டவருக்கு உண்மையாக உத்தமமாக கீழ்ப்படிந்த ஒரு வண்ணமாக வாழ முடியும் என்பதை இயேசு நம்மளுக்காக வாழ்ந்து மரித்து உயிரோடு எழுந்து நாம் எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துக்கு அவர் சென்று சென்றிருக்கிறார். எனவே இதெல்லாம் நாம் யோசிப்போம், தியானிப்போம். இது நம்முடைய சிந்தையா காணப்படட்டும். அதே அதிகாரம் பிலிப் அதே அதிகாரம் இரண்டு மூன்றாவது வசனம், ஒன்றையும் வார்த்தினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். நம்ம கிட்ட இருக்கிற குணங்கள், நாம தான் பெரியவங்க, எல்லாரிலும் நாம தான் பெரியவர்கள், நமக்கு அடுத்துதான் மற்றவர்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள இருக்கும். ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி இராமல் எல்லாமே அவரு தாழ்த்தினார். அதே போலதான் பிலிப்பி சொல் பவுல் சொல்றாரு, நீங்க மற்றவர்கள் உங்களை விட மற்றவர்கள் மேன்மையானவர்கள், உங்களை விட மற்றவர்கள் நீங்க பெரிதா எண்ணணும் அப்படின் போது நம்மளுக்குள்ள அந்த தாழ்மை குணம் வந்துரும். என்ன நம்ம வந்துட்டு எண்ணணும், இந்த உலகத்தார் இல்ல கிறிஸ் சத்தியத்தை தெரியாதவர்கள், அவங்களுக்கு என்ன தோன்றதோ அதை வணங்குகிற மக்கள், அவர்களை போல நாமும் இருந்து விடாதபடி நம்மளை படைத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை தாமே தாழ்த்தினது போல நாமும் தாழ்த்தணும். அப்படி தாழ்த்தும் போது தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நம்ம தேர்ந்தெடுத்து விட்டோம் அப்படி நம்மளுக்கு தெரிய வரும். தீர்மானம் தீர்மானத்து தீர்மானத்தின் சின்னம் என்னன்னு பார்க்கும்போது நம்மை நாம தாழ்மைப்படுத்துகிறது. அப்படி தாழ்மைப்படுத்தும் போது நம்மை குறித்து நம்மளுக்கு யோசனை வராது, நமக்காக வாழணுன்ற எண்ணம் வராது, மற்றவர்களுடைய நலனுக்காக வாழ் வாழ்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் புதுப்பித்து கொ புதுப்பித்து கொண்டிருப்பார்.
மற்றவருடைய நலனை நம்ம பார்க்கும்போது சுயமா நம்ம வாழ மாட்டோம். சுயத்திற்காக எதுவும் செய்ய மாட்டோம். சுயநலமா நம்மளுக்கு நமக்குரியது நம்மளுக்கு எனக்கு தான், என்னுடைய சார்ந்தவர்களுக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள காணப்படாது. மற்றவர்களுடைய நலனை கருதும் போது நம்ம வந்துட்டு யாருமே மோசம் பண்ண மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம். நம்மளுக்குரியது போதும் அப்படின்ற ஒரு நீதியாக, நேர்மையாக, பரிசுத்தவான்களாக வாழ இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு வழியா இருக்கிறார். அவருடைய வழியை நம்ம பின்பற்றி அவருடைய அடிச்சுவடுகளை நம்ம பின்பற்றும் போது கண்டிப்பாக தேவனுடைய புத்திரர் என்று பேரெடுத்து இந்த உலகத்தில் ஆசீர்வாதமான பிள்ளைகளாக நம்ம வாழ தேவன் நம்மில் எண்ணமாயிருக்கிறார், சித்தமாயிருக்கிறார். அவருடைய சிந்தை அதுவா இருக்கிறது. அவருடைய கிறிஸ்துவின் சிந்தை நம்மளுக்கு, கிறிஸ்துவுடைய சிந்தையே நம்மளுக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பாக நாமமும் இந்த உலகத்து பிள்ளைகளா இல்லாமல் தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம வாழுவோம். தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது தேவனும் தேவனுக்கு சம் சமமான வருமா சமான வரும் சமானம் வருமான இயேசு மனித மாம்சத்தை தரித்து மட்டும் தரித்தது மட்டுமல்லாமல் அடிமையானார். இதற்கான கிரேக்க வார்த்தை டுலோ துலா, வேலைக்காரன், அடிமை என்ற அர்த்தம். பிறகு நம் பாவங்களுக்கான பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தார். அவர் நமக்காக சாபமானார் என்றும் இன்னொரு இடத்தில் பவுல் சொல்லுகிறார். கலாத்தியர் மூன்று பதிமூன்றுல நம் சிருஷ்டிகராகிய தேவன் நம்மை மீட்கும் படிக்கு சிலுவையில் மரித்தார், அதனால் நமக்காக சாபமானார். மரத்தில் தொங்குகிறவன் எவனோ சாபமாய் இருக்கிறான் அப்படின்னு நம்ம பிலிப் கலாத்தியர் மூன்று பதிமூன்று நம்ம வாசிக்கிறோம். நாம் ஆசீர்வதிக்கப்படணுன்றதுக்காக அவர் சாபமானார். எப்படிப்பட்ட ஒரு அன்பின் தெய்வம்! எவ்வளவெல்லாம் நம்மளுக்காக செய்ய முடியுமோ அவ்வளவும் அவர் நம்மளுக்காக செய்துவிட்டு இந்த பரலோகத்தில் இன்னும் நம்மளுக்காக பரிந்து பேசிட்டு இருக்கிறார். நாம மாறணும், நம்முடைய எண்ணங்கள் மாறணும், நம்முடைய யோசனைகள் மாறணும், நம்முடைய சிந்தை மாறணும் என்று நமக்காக இன்னும் பரிந்து பேசிட்டு இருக்கிறார். அந்த ஒரு கிறிஸ்துவ நம்ம பரிசுத்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வோம், சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வோம், நண்பனா ஏற்றுக்கொள்வோம். அப்படின்னா ஏற்றுக்கொள்ளும் போது மறுபடியும் அவர் சீக்கிரமா வரப்போறாரு. அவருடைய சித்தத்துக்கு நம்மளை அர்ப்பணித்து வாழும் போது, அவர் வருகிற அவர் வரும்போது அவருடைய பிள்ளைகள் கூட்டத்துல நாமும் காணப்பட என்று தேவன் நம்மளிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். இங்கு பவுல் சொல்வதின் அர்த்தம் என்ன? இந்த வசனம் சொல்லுகிறபடி நாம் எவ்வாறு நடக்கலாம், எவ்வாறு அவரை போல் நம்மை தாழ்த்தலாம், பிறர் நமக்காக நன்மை தியாகம் செய்யலாம். பிறர் நன்மைக்காக நம்மை தியாகம் செய்யலாம். உங்களில் பெரியவராய் இருக்கிறவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று இயேசு சொன்னார். மத்தேயு இருபத்தி மூன்று பதினொன்று பன்னிரெண்டு நம்ம படிக்கும் போது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, தன்னை யார் உயர்த்துகிறார்களோ அவர்கள் தாழ்த்தப்படுவார்கள், தன்னை தாம் யார் தாழ்த்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனால் உயர்த்தப்படுவார்கள். அந்த உயரத்தை உயரத்தை யாருமே தட்ட முடியாது, யாரும் அதை வந்துட்டு உடைக்க முடியாது. நம்ம வந்துட்டு தாழ்மைப்படணும். தாழ்மையின் குணம் நம்மில் காணப்படணும். நான் என்ற எண்ணம் போய் கிறிஸ்துவே என்னுடைய ஜீவன் அப்படி நம்ம வாழும் போது கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவனுடைய குணங்கள் நம்மில் காணப்படும். நம் நம்மில் கான மாற்றங்களை நம்ம உணர முடியும். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் என்று முன்பு பிலிப்பியர் இரண்டு மூன்றுல நம்ம சொன்னது சொன்ன சொன்னதை இங்கு விளக்கமாக பவுல் சொல்லுகிறார். நம்ம என்ன தேர்ந்தெடுக்க போறோம், என்ன தீர்மானம் செய்ய போறோம் செய்ய போறோம்? தேவனுக்கு பிரியம், தேவனுக்கு தம்மை நாம் தாழ்த்தும் போது கண்டிப்பாக அந்த கீழ்ப்படிதல் நம்மளுக்குள்ள வந்துவிடும். நம்ம கீழ்ப்படியும் போது தேவனுடைய சித்தத்தை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். தேவனுடைய சித்தம் செய்யும் போது பிறருடைய நலனுக்காக நம்ம வாழ்வோம். பிறருடைய நலனுக்காக நம்ம வாழும்போது என்ன தியாகம் வேணாலும் செய்வோம். என்ன எல்லாமே நம்ம விட்டு கொடுத்து நம்ம செய்வோம். இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தபோது தியாகமான ஒரு வாழ்க்கை, நம்ம நமக்காக ஒரு வாழ்க்கை அவர் வந்தார். அவருக்காக சுயமா அவர் எதுவுமே அவர் எண்ணாமல் நமக்காக அவர் அதே போல நாமும் மற்றவர்களுக்காக வாழணும். அதுதான் இயேசுடைய சிந்தை. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது தேவன் அன்பானவர், தேவன் நமக்காக அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் வா அவர் மறுபடியும் வாழப்போறார். ஏன் நம்மள பரலோகத்துக்கு கொண்டு போகணும், அந்த பரலோகத்துல நாம அவரோடு கூட வாழணும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கிறபடினால மனிதரை படைத்தது, மனிதனை படைப்ப படைச்சது தேவன் அன்பானவர் என்று நிரூபிக்க, தேவன் அன்பானவர் என்று வாழ்ந்து காண்பிக்க, தேவன் அன்பானவர் என்று சாட்சி கொடுக்க, தேவன் அன்பானவர் என்று அவருடைய சாயலாக படைத்த நாம சாத்தானை சாத்தானுக்கு சொல்ல. எனவே நாம் வாழ்ற வாழ்க்கை நமக்கு பிரயோஜனமா இருக்கிறதோ இல்ல மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறதோ, தேவனுடைய அன்பை மற்றவர்களுக்கு நம்ம வெளிப்படுத்துற ஒரு வாழ்க்கை நம்ம தேர்ந்தெடுத்து வாழ்றோமா நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
கிறிஸ்துவனுடைய சிந்தை நம்மில் காணப்படணும். எப்படி காணப்படும் போது கிறிஸ்துடைய வாழ்க்கை நம்ம புரிந்து புரிந்து கொள்ளும் போது அவரு அவரை நம்முடைய வாழ்க்கையின் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக அவருடைய சிந்தை நம்மில் காணப்படும். இயேசு கிறிஸ்துவே தம்மை தான் தாழ்த்தி தாழ்த்தினால் நாமும் தாழ்த்தலாம். இந்த உலகத்தின் காரியங்கள் பின்னாடி போகாமல், இந்த உலகம் நம்மளது சொந்தமே அல்ல, நாம் பரலோகத்தின் பிள்ளைகள், பரலோகத்தின் ஜீவிகள். எனவே பரலோகத்துக்கேற்ற ஒரு வாழ்க்கை நம்மில் காணப்பட ஜெபிப்போம், தீர்மானங்களை எடுப்போம். இந்த உலகத்தின் பிரகாரமா நம்ம இல்லாமல் தேவனுடைய பிள்ளைகளாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்தும் போது பிதா சொன்னது, இவர் என்னுடைய நேசகுமாரன். நம்மளுக்கு அப்படி நம்மளை அழைப்பாரா? அழைக்கணும் அப்படின்னும் போது தாழ்த்துவோம், கீழ்ப்படிவோம், தேவனுக்கு பிரியமாய் வாழுவோம், மற்றவர்களுடைய நல நன்மைக்காக தியாகங்களை செய்வோம். தேவனுக்கு எது பிரியம் பிரியம் அதை செய்வோம். தேவனுக்கு எது பிரியம் இல்லையோ அதை விட்டு விலகுவோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக தேவனுக்கு சாட்சிகளாய் வாழ்வோம். இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை ஹம் காண அநேக நபர்கள் வந்துட்டு அவரை பார்க்க வந்தார்களாம். அதே போல அநேக நபர்கள் நம்மை பார்க்க வரும்போது அவருடைய அன்பை நம்ம சாட்சியை பிரதிபலித்து காட்டும் போது கண்டிப்பாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். தேவனுடைய சித்தம் நம் நம்ம பிறந்ததுக்கான ஒரு நோக்கம், எண்ணம் எல்லாம் நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம தேர்ந்தெடுத்து வாழுவோம். கிறிஸ்துவனுடைய சிந்தை நம்மில் காணப்படுவதாக. இயேசு எப்படி தாழ்மையா இருந்தாரோ நாமும் தாழ்மைப்படுவோம். இயேசு எப்படி மற்றவர்களுக்காக வாழ்ந்து மரித்தாரோ அதே போல நாமும் மற்றவருடைய நலனுக்காக வாழ்ந்து மரிக்கும் போது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய சித்தத்துக்கு இணங்கதாக இருந்து இயேசு கிறிஸ்து வரும்போது அவரை காண்கின்ற ஒரு பிள்ளைகளாக நம்ம வாழ்வோம். ஆமென்.
நன்றி சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவின் சிந்தை என்ற பாடத்தை மிக நேர்த்தியாக தெளிவாக நடத்தி கொடுத்தீர்கள். இப்படி கிறிஸ்துவ பிள்ளைகளாகி நாங்களும் நீங்கள் நானும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி மிக அழகாக தெளிவாக சொல்லிக் கொடுத்த உங்களையும் உங்களுடைய ஊழியத்தையும் உங்கள் குடும்பத்தையும்.